ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தக்காளி செடிக்கு கொம்பு நட்டுட்டு அதுக்கு டொயின் கட்ட போகிறோம். ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, தக்காளி வந்து கீழே வளர்ந்ததுன்னா அது வந்து தண்ணி பட்டு பட்டு ஒரு கலராக மாறிடும், க கரெக்டாக வராது. அதனால் நம்ம வந்து டொயின் கட்டி மேலே தூக்கி விட்டோம்னா தக்காளி நல்லா வளரும், பூக்களும் உதறாது. அதனால் அந்த மாதிரி கட்டுறோம். அப்படி கட்டினா நமக்கு வந்து நிறைய பழம் வைக்கும், நிறைய நமக்கு வேஸ்டேஜ் ஆகாது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நான் கொம்பு நட்டுக்கிறத மட்டும் நான் வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் வந்து டொயின்லாம் கட்டி எவ்வளோ எவ்வளோ நீளத்துக்கு கட்டுறோம், எவ்வளோ தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இது மட்டும்தான். ஓகே, பாய், டாட்டா. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய்.